தாங்கள் அவைய தூக்கி விட்டுறாங்க, எங்களால் நீங்கள் வந்த நீங்கள் நாங்கள் போன் எடுத்தால் போன் தூக்குறது இல்லை ரெண்டு வீரவசனம் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கு கொடுத்து யாரை யாரை தூக்கி விட்டுறீங்க? தென்னிலங்கை கட்சியை தானே தூக்கி விட்ட நீங்கள், என்பிபியை தூக்கி விட்ட நீங்கள். ஏதோ Tamil மக்கள் இந்த கட்சியை தூக்கி விட்ட மாதிரி அதுவும் ஒன்றும் தெரியாதவங்களை தூக்கி விட்டுருக்கிறீர்கள். இன்றைக்கு தையிட்டி விகார பிறகு விகாரம் எடுத்தாலும் சரிதான், எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், யார் குரல் கொடுக்குறான்? அதை அகற்றணும் எவன் கேட்கிறான்? நீங்கள் தூக்கி விட்டாக்களுக்கு மூன்று பேர் இருக்கிற யாழ் மாவட்டத்தில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் அவைகளுக்கு வே இல்லையோ, அவை தமிழர் இல்லையோ? இன்றைக்கு சுயமே தமிழன், நாங்கள் தமிழன் தமிழன் என்று சொல்லி சூடு சுரண Tamil ரத்தம் ஓடுறவன் எப்பவும் வந்து தாங்கள் எங்கள் இந்த சுய சுய கௌரவத்துக்காகத்தான் வாழுவான். Tamil Tamil தேசியத்தை தான் வாழுவான். அது சூடு சுரண இல்லாதவங்கள்லாம் மற்ற மற்ற கட்சிகளுக்கு தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்கு போடுவான். ஏனென்று சொன்னால் தெரிஞ்சோ தெரியாமலோ மூன்று பேரை நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்துட்டீர்கள். தயவு செய்து இனிமத்தன்னும் வெற வெற தேர்தலில் தன்னும் இனிமத்தன்னும் உங்களுக்கு எங்களது Tamil கட்சிகள் இருக்கு. அவன் கள்ளனோ காடனோ கெட்டவனோ நல்லவனோ பணம் சம்பாதிக்கிறனோ அதை விடுங்கோ, அதை விட்டு ஏன் வெளியில போறீர்கள்? இன்றைக்கு எத்தனை சுயேட்சை கட்சி இருக்குது. ஏன் நீங்கள் தயவு செய்து நீங்களே கேட்டிருக்கலாம். ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு அமைப்பு கேட்டிருக்கலாம். இப்போ பலதண்ணி அபிவிருத்தி இருக்குது, விவசாய சங்கம் இருக்குது, கடத்தொழில் சங்கங்கள் இருக்குது, வேற வேறு அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஏன் உங்களால் கேட்டு உங்களோட கிராமத்தை முன்னேற்ற இயலாது? ஏன் அவனவர்கிட்ட போய் நாங்கள் கையேந்தோனும் வாயிலக்கணும்? ஆ நீங்களே சுயமே சிந்திச்சு முடிவெடுக்க பார்ப்போம். இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து சிந்திச்சு முடிவெடுத்து உங்களோட உங்களோட நகர சபை உங்களோட பிரதேச சபைகளுக்கு நீங்கள் எத்தனை வட்டாரமோ அத்தனை வட்டாரத்துக்கு ஆக்களை நிறுத்துக்கோங்க. ஐயாயிரம் ரூபா தான் சுயேட்சைக்கு கட்டுப்பணம். கட்டுப்பணத்தை நிறுத்தி அந்த மக்களுக்கு போட் பண்ண சொல்லி போட் பண்ணி எங்களோட கிராமத்தை நாங்களே டெவலப் பண்ணலாம் தானே. ஏன் அவனவர்கிட்ட போவான்? அவர் அட்பசற்ப ஆசைக்காக எங்களுக்கு இவ்வளோ காசு தர்றாங்க, என்பிபி எங்களுக்கு காசு தருது, நாங்கள் அவங்களுக்கு தான் போட போகிறோம், நாங்கள் அவங்களுக்கு தான் வேவாக்க போகிறோம்னு இருக்கிறீர்கள். அப்போ திருப்பி திரும்பியும் எல்லாரும் ஒரே பிள்ளையை தான் விட்டு கொண்டிருக்கிறோம். திருப்பி திருப்பி நாங்கள் எல்லாரும் ஒரே பிள்ளையை தான் விடுறோம். தயவு செய்து இனிமத்தனம் எல்லாரும் திருந்துங்கோ. இனிமத்தனம் எங்கள் இந்த மக்களுக்கு என்ன தேவை? எங்கள் இந்த வடமாகாணத்தை வடக்கையும் கிழக்கையும் எப்படி கட்டி எழுப்பணும்? இன்றைக்கு எங்களுக்கு நாங்கள் யுத்தத்துக்கு முதல் இருந்த ஃபேக்டரி எல்லாம் எங்கே, ஆஸ்பத்திரி எல்லாம் எங்கே, தொழிற்சாலை எல்லாம் எங்கே? ஏன் அதுகளை உங்களால் கட்டி எழுப்ப முடியல? இன்றைக்கு கடத்தொழில் எத்தனையோ கடத்தொழில் இல்லை. அப்போ இன்றைக்கு மக்கள் செத்து கொண்டிருக்காங்க. கடல் கடலை இட்டு கடலை நம்பி வாழுகிற மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். திருப்பி பழையபடி திருப்பி லைட்டு, கடலில் லைட்டு, கண் பார்க்குற இடமெல்லாம் லைட்டு, திருவிழா மாதிரி லைட் போடுறாங்க. சுருக்கு வலி ஒரு பக்கம், இஞ்சால முழுக்க உள்ளூர் படம் ஒரு பக்கம், டைனமைட் அடிக்கிறாங்க, திருப்பியும் குளம் தள்ளுறாங்க, தங்குசி வேலை வடிவா கண்ணை மூடிக்கொண்டு வடிவா முழு பேரும் செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கு எவ்வளோ தேவையெல்லாம் இருக்குது, எவ்வளோ தேவை இருந்து எங்கள் இந்த கடலை கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டியவன் எல்லாரும் இன்றைக்கு எங்கேயோ நிற்கிறான். ஒரு கடல் என்றால் என்னென்னு தெரியாத ஒரு அமைச்சரை கொண்டு வந்து இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். கடத்தொழிலுக்கு வாரவன் எல்லாரும் அப்படியா தான் கிடக்கு.
கடத்தொழில் அமைச்சர் முன்னாள் மகிந்த அமரவா இரு அமரவராக இருக்கைகளை நாங்கள் கொஞ்சம் தானே சாதிச்சாங்க. உண்மையாக மகிந்த அமரவீரா போன அப்புறம் இன்றைக்கு கடல் வளம் இன்றைக்கு எங்களுக்கு நாசமாக போய்கொண்டிருக்கு. இன்றைக்கு எல்லாம் எல்லா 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 வழியாலையும் கடத்தொழிலார் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ இது ஒருத்தருக்கும் கண்ணுக்கு தெரியலை, ஒருத்தரும் சிந்திக்க வழியிலே, ஒன்றுமே செய்யலை. இப்போ இன்றைக்கு நான் போன கிழமைக்கு முதலாக்கும் டான் டிவியில் ஒரு நியூஸ் கொண்டு போனது. ஸோ இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் டிராக்டர் பூட்டி கரவலை இழுக்கிறது. ஒருவர் வந்து நூற்றி ஐம்பது கம்பாம் போட்டு கரவலை இழுக்கிறாருன்னு சொல்லி இந்த டான் நியூஸில் கேட்டுறாங்க. அது வெத்திலக்கணியோ தாழையடியிலேயோ இருந்து யாரோ அதை கொடுத்துருக்கு போலக்கு. ஒரு நூற்றி ஐம்பது கம்பாம் போட்டு ஒருத்தன் கரவலை வளைக்கிறேன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணித்தியாலம் தேவை. குறைஞ்சவனுக்கு இருபது மணித்தியாலத்துக்கு மேலே தேவை அந்த விலை கரைய வர்றதுக்கு. அப்போ அந்த கடலில் எந்த ஒரு தரம் தொழில் செய்யலாது. அது ஒரு பொய்யான வசனம். உண்மையின்படி அன்றைக்கு நான் ஒரு துக்க வீட்டுக்கு போயிருந்தேன். தாழையடிக்கு தாழையடி சங்கத்திலே ஒரு ஒரு ஐயா வந்து கதைச்சார், ஒரு அண்ணா என்னோட கதைச்சார், தம்பி இப்படி இப்படி பிரச்சனை ஐயா, அதனால் என்ன செய்யலாம், இதுக்கு யாரும் வழி சொல்லுங்க உண்டு. நீங்கள் சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு கேட்கத்தான் இப்படி தாங்கள் தங்களோட சங்கத்தில் டிராக்டர் தொழிலை நிப்பாட்டி போட்டோம். அப்போ நான் உடனே அவரை பேசினேன், அண்ணா டிராக்டர் தொழிலை நீங்கள் நிப்பாட்டுறதா இருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்த எங்கள் இந்த வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற டிராக்டர் தொழிலெல்லாம் நிப்பாட்டணும். இன்றைக்கு நீங்கள் ஊரவனை நிப்பாட்டியிருக்கிறீர்கள், எங்கேயோ புற மாவட்டத்தில் இருக்கிற வந்து வந்தவன் நாற்பது ஐம்பது கம்பாத்தை போட்டு டிராக்டரை வளைக்கிறான் அப்படின்னா அவனையும் நிப்பாட்டி இருக்கணும். அவன் எங்கேயோ இருந்து வந்து வளைக்கிறவன் நாற்பது ஐம்பது கம்பாத்தை போட்டு வளைக்கிறான், எங்கடா ஊரவன் டிராக்டர் தொழில் செய்கிறவனை நீங்கள் தடை செய்து வச்சிருக்கிறீர்கள். அது தப்பான விஷயம். பண்ணா செய்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் மறியுங்கோ, இல்லையான்னு சொன்னால் மறிக்காதீங்கோ. உண்மையாக நாலு இருக்கா தாலி அடியில் இந்த டிராக்டர் இழுக்க விலை இழுக்க நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் போய் பார்த்துறாங்க. ஒரு அந்த நாற்பது கம்பா இழுத்து முடியவே நாலு நாலரை மணித்தியாலும் செல்லுது கம்பாம் பெற. அதுக்கு அப்புறம் விலை வேற ஒன்றரை மணித்தியாலும் செல்லுது. அப்போ நாற்பது கம்பாம் விட்டு வளைக்கிறவன் அஞ்சரை மணித்தியாலும் ஆறு மணித்தியாலும் செல்லுது. அவன் விலை குறுகி கரைய வேற நூற்றி ஐம்பது கம்பாம் விட்டு வளைத்தால் என்ன என்ன நடக்கும்? கடல் என்ன செய்யும்? எத்தனை மணித்தியாலும் தேவை? குறைஞ்ச இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணித்தியாலும் ஒரு நாள் தேவை. அப்படி அங்கே ஒரு தொழிலும் இல்லை. இது யாரோ தவறான தவறு சொல்லியிருக்கிறார்கள், இப்படி நூற்றி ஐம்பது கம்பா போட்டு வளைக்கிறோம். ஆனால் நாற்பது ஐம்பது கம்பா போட்டு வளைக்கிறீங்க தான். அதை வந்து கொண்டோலுக்கு கொண்டு கட்டுப்பாட்டு கொண்டு சங்கங்கள் வடமராட்சி கிழக்கு இருக்கிற சங்கம் சமாசம் எல்லாம் சேர்ந்து அதை ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். இன்றைக்கு அதே போல தான் இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் வெளி மாவட்டக்காரர் அட்டை தொழிலுக்கு வருகிறேன். போன வருஷம் இருநூற்றி ஐம்பது பேருக்கு அட்டை தொழிலுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் தொழில் செய்தவன் அறுநூறு பேர். அது எங்களுக்கு தெரியாது. அதை வந்து கயந்திரமாரோ கயந்திரனாக்கள் கேட்டதுக்கு அங்கே உள்ள நீதிமன்றத்தில் இருந்தார் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், நாங்கள் கொடுத்தது முந்நூறு பேருக்கு தான் அனுமதி, அங்கே அனுமதி இல்லாமல் முந்நூறு பேர் அறுநூறு பேருக்கிட்ட செய்கிறாங்க, முந்நூறு பேர் கூட செய்கிறாங்க. அப்போ அது என்னண்டப்பா அப்படி இதை செய்ய முடியும்?
ஒருதன் தென்னிலங்கையில வந்து ஒரு அனுமதி பெறாமல் முந்நூறு போட்டுக்கிட்ட இங்கே வந்து அட்டத்தொழில் செய்கிறாருன்னு சொன்னால் என்னென்ன அதை செய்ய முடியும்? அதுக்கே நீங்கள் நடவடிக்கை எடுக்கல. சரி, உங்களாலே அனுமதி வழங்க இல்லை என்று சொல்லியிருந்தால் நீங்களே அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. எங்கேயோ இருந்து வந்து ஒருத்தர் வந்து அனுமதி இல்லாமல் இங்கே தொழில் செய்ய முடியுமோ? எங்கிருந்த இடங்களில் சங்கத்தில் ஒரு சங்கத்திலேருந்து ஒரு சங்கத்துக்கு மாறி தொழில் செய்ய போகிறாலும் நாங்கள் கடிதங்கள் மூலமாக கடிதங்கள் கொண்டே கொடுத்து அந்த கடிதங்கள் சங்கம் சரிபார்த்து அதுக்கு பிறகு அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்டு எனக்கு இந்த நடைமுறை நடந்து கொண்டிருக்கு. இப்போ வெளி மாவட்டத்திலேருந்து வாரவன அனுமதி இல்லாமல் ஒரு முந்நூறு பேர் இந்த தொழில் செய்கிறான், முந்நூறு படகு தொழில் செய்யணும்னு சொன்னால் என்னென்ன தொழில் செய்ய, அதுக்கே இந்த நீதித்துறை நடவடிக்கை எடுக்கல. அப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ லஞ்சங்கள் எவ்வளோ ஊழல் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கல? அப்போ இதுதான் நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு நாடு மோசமாக போய் கொண்டிருக்கு, எங்கள் கடன் மோசமாக போயிருக்கு, வேற வேற லஞ்சம் கூடிக்கொண்டே போகுது. இன்றைக்கு முதல் இருந்த அரசாங்கத்தை விட இப்போதான் இன்னும் கஞ்சா கடத்தல் கூடி இருக்குது. பார்க்கிற இடமெல்லாம் கஞ்சா கடத்துறான். கஞ்சா கடத்தி கொண்டு அவங்களுக்கு துணை போகிறதே சில சில அரசாங்கத்தில் சம்பந்தப்பட்டாக்கெல்லாம் துணை போயிடும். இன்றைக்கு கனடங்களில் கனடங்களில் கனவேற்ற உதவியோட கஞ்சா வெளியில் போகுது. ஆனால் அதை வேறு யாக்களுக்கு தெரிஞ்சு வேறு இடங்களுக்கு சொல்கிற தான் அந்த கஞ்சா பிடிபடுது. இப்போ அதே ஏரியாக்காரனை விட்டு வெளி வெளியில் இருக்கிற ஏரியாக்காரன் சொன்ன உடனே அவன் போய் பிடிக்கிறான் கஞ்சாவை. அப்போ நீங்கள் இந்த கஞ்சா இன்றைக்கு மோசமாக போய்கொண்டு, கஞ்சா மோசம் இப்போ பழமையை விட இப்போ கஞ்சா மோசம். இப்போ இங்கே பாருக்கோ, அங்கே முந்நூறு கிலோ பிடிபட்டதாம், இங்கே இருநூறு கிலோ விட்டதாம், இங்கே ஐம்பது கிலோ பிடிபட்டாங்க. எங்கே பிடிபடுது? போதையோடு அங்கே பிடிபட்ட ரெண்டு பேருடைய எங்கே பிடிது? யாரால பிடிபடுது? ஏன் உங்களால் அதுக்கு சரியான முறையில் இறுக்கமான நடவடிக்கை எடுக்க முடியல? இன்றைக்கு கள்ளமண் கொண்டு போறாருன்னா சுட்டு பிடிக்கிறீர்கள், கஞ்சா கொண்டு போறான்னு ஏன் சுட்டு பிடிக்க முடியல உங்களால்? கள்ளமண் ஏற்றுறவனை சுட்டு பிடிக்கிறீர்கள். இன்றைக்கு கஞ்சா அது ஒரு சட்டவிரோதமான தொழில். இன்றைக்கு எங்களோட மக்களை கொண்டே கஞ்சி காய்ச்சுற தொழில். அந்த க கஞ்சாவை போதையில இருந்தால் ஆறு வயசு பிள்ளையை கெட்டு கெடுக்கிறான், பத்து வயசு பிள்ளையை கெடுக்கிறான், எல்லாரையும் என்ன குமார் குமார் பிள்ளைனாலும் சரிதான், கிழவி என்று சொல்றான், கண் மூடி கொண்டு கெடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசாங்கம் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்குமா இருந்தால் இந்த கஞ்சா ஒரே நாளில் ஒழிக்கலாம். ஆனால் உண்மையாக இந்த அரசாங்கம் வந்த உடனே லஞ்சம் இல்லை எல்லாரும் மௌனமாக இருந்தவங்க நாங்களும் சந்தோஷப்படுறாங்க. உண்மையாக அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வந்த உடனே இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குது, நாங்களும் சந்தோஷப்பட்டு நாங்கள் நாங்களும் இதில் வந்து மீடியாவுடைய சில வசனங்கள் விட்டு நாங்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையும் விட கேவலமாக போய்கொண்டிருக்கு. இன்றைக்கு மாற்று திட்டம் மாற்று திட்டம்னு ஒரு மாற்று திட்டமும் கொண்டு போயில்லை. இன்றைக்கு எங்களை மக்கள் செத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வேற வேறு அரிசிக்கு வெளியேறி கொண்டு போகுது, சாமானுக்கு வெளியேறி கொண்டு போகுது. அப்போ இன்றைக்கு அண்ணனை குழச்சி சாப்பிட வழி இல்லை. அன்றாடம் சாப்பிட்ற மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதுகள் எல்லாத்தையும் அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்குது. ஆனால் அரசாங்கம் இதுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்குது. தேவையில்லாத ஆட்கள் தேவையில்லாத வசனத்தை பாவிக்கிறேன். தயவு செய்து இனிமத்தன்னும் எங்கள் அந்த மக்கள் உணருங்கோ.
அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்காயங்கோ, அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்து அரசாங்கத்துக்கு துணை போகாமல் தயவு செய்து எங்கடைய ஏனென்று சொன்னால் ஒரு தென்னிலங்கையிலேருந்து வந்த என்பிபி கட்சியிலேருந்து ஒருத்தர் மேறு சொல்றார், யாழ்ப்பாணம் முழு சபையை நாங்கள் பிடிச்சே ஆகும் என்று. ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களோட மக்கள் போயிருக்கிறேன், அற்ப சொற்ப சலுகைக்காக நாங்கள் போயிருக்கிறோம். இவ்வளவு காலமும் நாங்கள் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்ட நாங்களோ எங்கேயும் போனாங்களோ என்ன மாதிரி இருந்து நாங்கள் ஏன் இப்போ வந்து இப்படியாக அற்ப அற்ப சொற்ப ஆசைக்காக நீங்கள் எல்லாம் ஈடுபடுறீர்கள்? ஆ எங்களை இந்த கையை எங்களுக்கு பலம், எங்களது நாங்களே பலம் என்று சொல்லி எங்களை எல்லாரும் எங்க இருக்கோம் அழுமுங்க பார்ப்போம். ஏன் உங்களால் அது முடியலை? ஆனால் இன்னும் இப்படியே போவோமா இருந்தாலும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் நாங்கள் எங்கே போய் நிற்போமோ அல்லது இருக்கிற இடம் இல்லாமல் துண்டக்காரன் துணியக்காரன் ஓடுவோமோன்ற ஒரு கட்டத்தில் நாங்கள் இப்போ எங்களை இந்த நிலைமை போய் கொண்டிருக்கு. இந்த யோசிச்சு பாருங்கோ, கபரணி என்கிற இடத்துல Tamil கோயில் அடித்து என்னவோ செய்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சிங்கள மக்கள் இல்லாத ஏரியாவில் Tamil மக்கள் இந்த காணியை பிடிச்சி விகாரம் கட்டுறாங்க. எங்கட மக்களுக்கு இன்றைய வரையும் ஒரு சில கொஞ்சம் பேரை தவிர மற்றபடி எங்களும் இந்த மக்களுக்கு உணர்ச்சி இல்லை. இப்படியே காலப்போக்கில் போவோமா இருந்தால் எங்களது உங்களோட நிலம் என்ன செய்யும், எங்கள் இந்த நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் எந்த நிலைமைக்கு போக வேண்டும் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் யோசிக்குங்க. ஆ இன்றைக்கு அவர் parliament இல் தா எங்களோட யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததை பற்றி archchuna கதை கேட்கல. அவர் ஒரு சிங்கள அமைச்சரோடு இருக்கிறார், தலதா மாளிகையை பற்றி கதைக்கிறார். ஆறால வந்தது, ஆர் துவக்கினது, துவக்கி விட்டது யார்? இன்றைக்கு சித்திரவதம் கொலை முகாம்கள் அதுகள் இப்போ இப்போ பிடிபடுது. இது எல்லாத்தையும் யார் செய்தது? தமிழனா செய்தான். செய்யறதுக்கு தூண்டுறது நீங்கள் தான். சிந்தா சும்மா இருந்த அப்பாவி மக்கள் எல்லாம் இன்றைக்கு அதில் போய் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் என்னத்தை கண்டுறாங்க? எல்லாரும் இன்றைக்கு மடிஞ்சு இன்றைக்கு நீங்கள் நினைச்சதை சாதிக்க தான் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு வெளிக்கிட்டவை. அப்போ நூலகம் எரிக்கிற நூலகம் எரிச்சது என்னத்துக்கு எரிச்ச நீங்கள்? நூலகம் எரிச்ச நாடு தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது, இந்த மக்கள் இந்த பிரச்சனையே வந்தது. அப்போ பிரச்சனையை தூண்டுறது யார்? நீங்கள் தான். இன்றைக்கு தூண்டி போட்டு நீங்கள் நல்ல பிள்ளை மாதிரி எல்லாரும் காய்ச்சி கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையின்படி நாங்கள் எங்களோட மக்கள் Tamil மக்கள் யாரை வரவேற்க இல்லை, யாரை வரவேற்க இல்லை. முதல் முதல் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனா வல்வெட்டித்துறை ரேவடி கடற்கரையில வந்து கூட்டம் கொண்டு போடையில உண்மையா பிளேட்டால் எடுத்து கையில் கீறி போட்டு ரத்தம் போட்டு வச்ச தமிழன். அன்றைக்கு ரத்தம் ரத்த ருசி பிடிச்சி தான் இன்றைக்கு தமிழர் எல்லாம் அழிஞ்சு கொண்டு இருக்கிறான். அப்போ அந்த ரீதியிலேருந்து அண்டையிலேருந்து இன்றைய வரை நாங்கள் வரவேற்கிறோம் தானே எல்லாரையும். யாரை வரவேற்க இல்லை, எந்த ஜனாதிபதியை வரவேற்க இல்லை. எங்களோட பிரச்சனையை உங்களோட தானே சொல்கிறோம், எங்களோட பிரச்சனையை தீருங்கோன்னு சொல்லி நாங்களும் உங்களை மாதிரி சமமாக வாழ தானே கேட்குறோம். நான் கூட குறியோடு கேட்கிறேன் தானே எங்களோட மக்கள். அப்போ இது யாரும் புரிஞ்சு கொள்ளல. எங்களோட Tamil அரசியல்வாதிகள் நீங்கள் முண்டு கொடுக்குறீங்க, திருப்பி திருப்பியும் அவங்களுக்கு முண்டு கொடுத்து கொண்டு அவங்கள்ட்ட வேண்டி கோடி கோடியாக பணத்தை வேண்டி கொண்டு நீங்கள் நினைச்சே சார்ஜ் கொண்டு இருக்கிறீர்கள். எங்களோட மக்களும் புரியாமல் யார் யாருக்கு போட் பண்ணணும் யார் யாருக்கு போட் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் நினைச்ச எழுந்த மானத்தை எல்லாம் செய்து கொண்டு எங்களோட மக்கள் திருப்பியும் இனிமே தன்னும் தயவு செய்து எல்லாரும் எல்லாரும் இனிமே தன்னும் சரி. இன்றைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் முடியட்டுக்கு இனிமேல் வடக்கு மாகாண தேர்தல் ஒன்று வரப்போகுது. மாகாண சபை தேர்தல் வரைக்கும் நீங்கள் நீங்களே உங்களோட உங்களோட ஏரியாவிலே ஒவ்வொரு நிறுத்துங்க ஐயா, ஒவ்வொரு அமைப்பும். ஏன் அவனுவன்ற காலடிக்கு போகணும்? நாங்கள் அவனுவர்கிட்ட போய் ஏன் எங்கட பிரச்சனையை சொல்லணும்? ஏன் அவனுவர்கிட்ட போய் கெஞ்சணும்? இனிமே தன்னும் வடக்கு மாகாண சபை தேர்தல் என்னும் எங்கடைய எங்களுடைய ஆக்களை ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு நிறுத்தி நீங்களே மக்களுக்காக <clears throat> பிரச்சாரம் அவனை கொண்டே முன்னுக்கு கொண்டே மாகாண சபையில் அவனை தெரிவு செய்யப்பட்டு அவன் மா மாகாண சபை போகிறவங்களுக்கு வையுங்கோ. அதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய எங்களுடைய ஏரியாலேருந்தே கூட கூட மக்களை அனுப்புங்க. நீங்களே தெரிஞ்செடுங்கோ யாரையும் அனுப்பணும்னு சொல்லி தெரிஞ்செடுத்து அவனவனை அனுப்புங்க. அனுப்பினாத்தான் இனிமே தன்னும் எங்களுக்கு நாங்கள் எங்களது சுய கௌரவமாக நாங்கள் தொழில் செய்யலாம், நாங்கள் சுய கௌரவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருக்கும் முண்டு கொடுத்து இப்படியே அந்த கடைசியில் நாய் கடல் நடுக்கடல உரம் நக்கு தெரிகின்ற மாதிரி நாங்கள் நக்கி பிழைக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாங்கள் வருவோம். எல்லாரும் ஒரு நாலஞ்சு வருஷத்துல எங்கே போய் எப்படி நிற்க போகிறோமோ எங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் இப்போ விகாரிகள் கூடிக்கொண்டு போகுது. இனிமேல் விகாரியை சுற்றினால் சிங்கள குடியேற்றம் வரும். சிங்கள குடியேற்றம் இப்படி வரையங்களை எங்களை அடிச்சு கிளைப்பாங்க. பழைய காலம் மாதிரி அந்த காலம் மாதிரி அங்கே விட்டாங்க, எரித்தாங்க, கொடுத்துனாங்க, வெட்டுனாங்க, கப்பல் கப்பலாக ஏற்றி எங்களோட மக்களை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினாங்க. இதெல்லாம் எங்களோட மக்கள் மறந்து போனீர்கள். ஆ நாங்களெல்லாம் மறந்து போனோம். எங்களுக்கெல்லாம் முன்னுக்கு என்ன நடந்ததுன்னு சரி சொல்லி வெலிக்கடை சிறையில் என்ன நடந்தது, எங்களோட மக்களுக்கு எங்கே நடந்தது, திருவண்ணாமலைக்கு போய் எங்களை பஸ் பஸ்ஸாக கொண்டாங்க, இதெல்லாம் நடந்த பிரச்சனை. இதெல்லாம் எங்களோட மக்கள் மறந்து போயிருக்கிறீர்கள். தயவு செய்து இனிமேல் நாங்கள் எங்களோட சொந்த காலில் நிற்கிறதுக்கு நாங்கள் முன்னுக்கு வரணும். எங்களோட மக்கள் எல்லாரும் சேர்ந்து முன்னுக்கு வந்து நாங்கள் எங்களோட சொந்த காலில் நின்று நாங்கள் எங்களோட சுய கௌரவத்துக்காக பாடுபட வேண்டிய பாடுபட்டால் தான் நாங்கள் ஒரு சுய கௌரவமாக வாழ வேண்டி வரும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இப்படித்தான் போவோம்.